ஓம் தீர்க்காசமத்து தீர்க்காசம். பிள்ளைங்களுக்காக எந்த பிள்ளை கொஞ்சம் அந்த பிள்ளை கொஞ்சம் போடுங்க. ஓம் தீர்க்காசமத்து தீர்க்காசமத்து தீர்க்காசமத்து.
கஜி தை திட்டிகிட்டே இருக்கான்.
ஓம் சித்தான கரிஷ்ய பூஜா. ஓம் சமர்ப்பயாமி சமர்ப்பயாமி சமர்ப்பயாமி. ஓம் இஷ்டதேவதா குலதேவதா மனோதேவதா பிதுர்தேவதா.
திட்டிகிட்டே இருக்கான்.
ஓம் சுவே சோமமூர்த்தி ஆத்திய வர்ண சிவராத்திரி சுவேதவரா கல்பி வைஸ்வதி யாமன் மந்திரி. என்னப்பா நாலு பேர் எடுத்துங்க. ஆளு கொஞ்சம் கொஞ்சம் இந்த 10 பூ வச்சு ரெண்டா பிரிச்சுக்கணும். ரெண்டா பிரிச்சுங்க. ரெண்டா கையில் வச்சுங்க.
தம்பி.
ரெண்டா பிரிச்சுக்கப்பா. சங்கல்பம் பண்ணிக்க. ஃபர்ஸ்ட் சொல்லுங்க சொல்லுங்க. சுக்லாம் வரணும், விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாகேதி சர்வ விக்னோப உபசாந்திக்கு. கையில மாத்திங்க.
அது பூ மாற்றி வைக்கணும்.
பீச கையில வச்சுங்க. பீச கையில வச்சுங்க. நான் சோத்து கையில வச்சுருக்கேன். பீச கையில வச்சுங்க. சொல்லுங்க. கை வச்சு மூடிக்கங்க. சொல்லுங்க. மமோ பார்த்த மத்த புரித சசேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரா திருத்தியார்த்தம் மாத்திங்க. இந்த வச்சுங்க. சொல்லுங்க. சுபே சோபன சுபூர்த்தி ஆத்திய பிரம்மண வீரிய பராப்தி வேதவராக மாத்திங்க. அஷ்டா வம்சதி தமி கலியுகி பிரதம பாதி ஜம்பு பாரத வர்ஷே பாரத கண்டே மேரோ தசீஸ்வர பாப்தி சகாப்தி போட்டு அஸ்மின் வர்த்தமானி வியா வகாரிகி ஓ நாமசம் வஸ்திரே. கையை வச்சுக்கணும் இப்படி. இந்த கையை இப்படி வச்சுக்கோங்க. சொல்லுங்க. சேஷ்மத்தரியா வீரிய விஜய ஆயிர ரூக்கிய ஐஸ்வர்யானா அப்புர்தியார்த்தா இஷ்ட காமியார்த்த சித்தியார்த்தம் தன்னை பூமாதை வச்சு கும்பிட்டுக்கோ. நிமிந்துக்குங்க. அப்போ உனக்கு ரெண்டு பூ, நான் உங்களுக்கு ரெண்டு பூ, நான் அவருக்கு ரெண்டு பூ, இந்தாங்க குழந்தைக்கு. ஒன்று ஒன்றா சங்கல்பம் பண்ண பண்ண மூணு கலசத்துக்கும் பாருங்க. ஒரு ஒரு பூவாக கொஞ்சம் கொஞ்ச நேரம் நெத்தியில் வச்சு வச்சு மூணு கலசத்துக்கு போடுங்க. நாலாவது விளக்குக்கு போடுங்க. அஞ்சாவது இந்த கணேசர் இருக்காரு பாருங்க, அவருக்கு போடுங்க. ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு லட்சுமி. ஓம் இன்றுள்ள பிரம்மதேவருக்கு இரண்டாம் பாத நீர் கண்டலே சுவேதவரா கர்ப்பத்தில் ஏழாம் ஆட்சி இன்றுள்ள மணி பின்னால் ஏழு நான்கு அங்கலியில் உச்சி போடுங்க. ஒன்றுனா மூணு கலசத்துக்கு உச்சி போடுங்க. இன்றுள்ள மணி பின்னால் ஏழு நான்கு அங்கலியில் ஒன்றாம் நன்றொரு பாத தண்ணீர் வருடாமல திங்கள் வளர்ப்பு நான்காம் நாள் தாரக யோகத்தினால் தீப நண்பர் பத்மாசனம் வேறும் பாரத கண்டம் விளங்கும் தேவர் விளங்கும் தெளிவு கிராமத்தில் வாழ்ந்தும் தாங்கள் எல்லா நலங்களை வளங்களை பெற்றிட ஓம் விநாயகனை பூஜை செய்வேன். ஓம் சமர்ப்பயாமி சமர்ப்பயாமி சமர்ப்பயாமி.